365 டேஸுக்கும் பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறோம். எப்படி முடியும்னு கேட்குறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட் அவன் சொல்லி தான் வந்தேன். ஸோ நல்லா இருக்குது டேஸ்ட்டு, குவான்டிட்டியுமே சஃபிஷியண்ட்டாக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
சிக்கன் Briyani இருக்குது, 130 அன்லிமிட்டட் வித் 65 காம்போட வரும். டைனிங் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதே பார்சல் வாங்கினீங்கன்னா 150 வித் 65 காம்போ வரும். அது ஒன்று, அதுவும் வந்து 150 தான். Parcel buy one get one இருக்குது, அதுவும் 150 தான். அந்த பை ஒன் கெட் ஒன் வந்து ஆஃபாக ரெண்டாக கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகேண்ணா.
ஓகே, நீங்கள் 150 வந்து 65 காம்போ சொல்கிறது ஃபுல், அது நாங்கள் அது ஃபுல்லாக கொடுத்துருவோம். 65 Briyani 170 பார்சலில் சாப்பிட 150. அதே மாதிரி நம்ம மட்டன் Briyani 250, 1 kg வந்து 250 தான் கொடுத்துருவோம் வித் 65 காம்போட. அதே மட்டன் Briyani 250 தான், அன்லிமிட்டட் தான்.
ஓகேண்ணா.
அதுவும் நம்ம சாப்பிட்றதுக்கு 65 காம்போட சேர்ந்து வந்துடும். இதே நம்ம இன்னும் நெக்ஸ்ட் மந்த்துக்கு அப்புறம் வந்து கிரில்லு அதுலேருந்து எல்லாமே மேக்ஸிமம் என்னென்ன கவர் பண்ணுமோ எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா.
பிரெட் அல்வா வந்து பிரெட் அல்வா, பீடாஸ், வாட்டர் பாட்டிலேருந்து லீஃப் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே ஒரு ரெஸ்டாரண்ட், ஓப்பன் ரெஸ்டாரண்ட் செட்டிங் என்ன பண்ணமோ அது பண்ண போகிறோம்.
ஓகேண்ணா.
ஓகே, 365 டேஸுக்கும் பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறோம். எப்படி முடியும்னு கேட்குறாங்க. நான் மக்கள் பணம் மக்களுக்கே கொடுக்க போகிறேன், அவ்வளோதான்.
Okay. Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Karapakkam தான் வந்திருக்கோம். Karapakkam த்தில் பார்த்தீங்கன்னா நியூமேன் தம் பிரியாணின்னு ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கான்செப்ட் எப்படின்னா, இங்கே பார்சல் வாங்கினீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி 365 நாளும் பார்த்தீங்கன்னா இங்கே Briyani வந்து கொடுக்குறாங்க. 362 நாளுக்குமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இங்கே சாப்பிட்டீங்கன்னா 130 ரூபா. அந்த காம்போலேயே பார்த்தீங்கன்னா 65 உங்களுக்கு பெப்பர் சிக்கன் இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க அவங்க போய் Briyani ட்ரை பண்ணுவோம். கரெக்டாக எக்ஸாக்ட் location பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ ஃபுல் டீட்டெயில் location பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Briyani சாப்பிட்றீங்களா? Chennai யில் நிறைய இடத்துல சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இங்கே டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஓகே.
ஸோ ஃப்ரெண்ட் அவன் சொல்லி தான் வந்தேன். ஸோ நல்லா இருக்குது டேஸ்ட்டு, குவான்டிட்டியுமே சஃபிஷியண்ட்டாக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. ஓகே
சிக்கனு எல்லாமே லைக் டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருக்குது.
ஓகே, அது காம்போ மாதிரி தரனால
அது அதான் லைக் ஹோலாக பார்க்கும்போது மணி கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஆ ஒர்த்து தான். ஓகே, இங்கே ஸ்டேயிங் இங்கே தானே ப்ரோ?
இங்கே Karapakkam ஸ்டே பண்ணியிருக்கோம்.
Karapakkam.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் தேசப்பன்.
தேசம்.
ஆமாம்.
Thanks. So நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு Karapakkam த்தில் வந்து ஒரு ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா 365 நாளுமே நம்மளுக்கு வந்து சிக்கன் Briyani, அதாவது இங்கே பார்சல் வாங்கினீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இங்கே சாப்பிட்டீங்கன்னா ஒரு Briyani தான். ஸோ இதில் சில காம்போஸ்லாம் இங்கே கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க வாங்கின Briyani நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா 365 நாளுமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு யாரும் கொடுக்கறது இல்லை. ஸோ இவங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இவங்க Briyani வந்து ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அந்த ரைஸ் வந்து பார்க்கலாம். ரைஸ் வந்து ஆக்சுவலி வந்து நல்லா இருக்குது, உதிரியாக இருக்குது. தென் அந்த மசாலாவோட நம்மளுக்கு இருந்தால் பிடிக்கும் சில பேர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துடலாம். வெறும் ரைஸ் மட்டும் நல்லா இருக்குது. அதாவது மசாலா ரொம்ப தூக்கலாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம நல்லா ஒரு லெக் பீஸ் வச்சுருக்காங்க. இந்த லெக் பீஸை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி டெண்டரிங்காக இருந்தால் பிடிக்கும். ஸோ அந்த ஒரு மெத்தடில் இருக்குது. லெக் பீஸ் வந்து மசாலா நல்லா இறங்கியிருக்கு. நல்லா ஜூஸியாக ஒரு ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. பக்காவாக இருக்குது. Briyani டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குது. இவங்க வந்து மான Briyani பார்த்தீங்கன்னா 65 ரெண்டு இருக்குது, ஒரு லெக் பீஸு, தென் வந்து இந்த பெப்பர் சிக்கன் மாதிரி அதுவும் தொட்டுக்க கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பார்த்தோம். சிக்கன் பெப்பர் சிக்கன் தொக்கு, ரைஸு நல்லாயிருக்கு. ஸோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாங் பைட் போயிடலாம். ஆக்சுவலி வந்து நமக்கு இந்த எக்கு கிடையாது இந்த அமௌண்ட்டுக்கு, பட் டேஸ்ட் வந்து ஓகே. அந்த குவான்டிட்டியும் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து அந்த பெப்பர் சிக்கன் ஒரு சின்ன லெக் பீஸோட சதை எல்லாத்தையும் வச்சு சாப்பிடலாம். ஸோ Karapakkam சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா New Man Dum Briyani. Exact location எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் விசிட் பண்ணிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.